இல்ல அதான் சார், இப்ப நீங்க மதிக்க மாட்டாங்கன்னு சொல்றீங்க. ஆனா இதே amithsaவும் இதே மோடி அவர்கள் தான் தமிழ்நாட்டுல வந்து பேசுறப்ப தமிழர்கள் வந்து உயர்த்தி பேசுறாங்களா, ரொம்ப பெருமையா
அதான் சொல்றேன், ரெட்டை வேஷம் போடுறாங்க. இதுதான் ரெட்டை வேஷம் போடுறது. எல்லாமே நடிகர்கள் தான். கருவூலத்துல இருக்கக்கூடிய நகை பணம் எல்லாம் கொள்ளை போயிருச்சு, தமிழ்நாட்டுக்காரங்க தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது போல பிரச்சாரத்துல பேசுறாரு மக்கள் மத்தியில. அவ்வளவு அயோக்கியத்தனமான ஒரு பேச்சு. அதை நிரூபிக்க முடியுமா? ஆதாரம் இல்லாத ஒரு குற்றச்சாட்டை பிரதமர் போன்ற முக்கிய பதவியில் இருக்கிறவங்க சொல்லலாமா? அப்ப நீங்க வந்து ஒரு இனத்துக்கு எதிராக வந்து ஒரு வெறுப்பை வந்து அங்க விதைக்கும் போது நீங்க சொல்லுங்க, tamil Nadu வந்து இந்தியாவில் இல்லை, தமிழ்நாடை தனிநாடாக அறிவிக்கிறவங்க கூட சொல்லுங்க, அப்படி நீங்க சொல்ல முடியுமா? மோடியினுடைய சொந்த மாநிலம் எது? குஜராத். குஜராத்தில் பிறந்தவர் எதுக்கு வந்து உத்தரப்பிரதேசத்துல போட்டிடுறாருன்னு அங்க இருக்கிறவங்க கேட்க மாட்டானா? மண்ணின் மைந்தன் கேட்க கூடாதா? உங்க லாஜிக்கே சொல்றேன். அப்ப உங்களுக்கு வந்தா ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னியா?
நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் வலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். நம்ம யார்கிட்ட நேர்காணல் காண போறோம்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில செயலாளர் திரு வழக்கறிஞர் சரவணன் அவர்கள்ட்ட நேர்காணல் காண போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் தம்பி, நீங்க?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன் சார். சார், இப்ப சமூக வலைத்தளங்கள்ல ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு செய்தி என்ன அப்படின்னா, amithsa அவர்கள் பேசின பேச்சு தான். அவர் சொல்றாரு, ஒடிசா மாநிலத்தை தமிழ்நாட்டை சார்ந்தவர் ஆள்வதா அப்படின்ற மாதிரி தமிழர் விரோத போக்கு மாதிரியே ஒரு பேச்சு வந்து பேசியிருக்காரு. முதலமைச்சரும் கூட கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. ஸோ ஆக்சுவலா அவர் வந்து எந்த சாராம்சத்தின் அடிப்படையில amithsa அவர்கள் பேசியிருக்காரு? உண்மையாவே பாஜக வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு விரோதமான கட்சியா, தமிழர்களுக்கு விரோதமான கட்சியா அப்படி கேட்க வேண்டிய கேள்வி இருக்குது.
அதாவது முதலமைச்சருடைய இன்னைக்கு அவருடைய கண்டனத்தை முழுமையாக பார்த்தேன். மிக தெளிவா சொல்லியிருக்கிறாரு. ஒரே நாடு, ஒரே கொள்கை, ஒரே கலாச்சாரம், ஒரே தேர்தல் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி ஆட்சி முறையை நோக்கி ஒரு இலக்கை வச்சு பயணப்படக்கூடிய பாரதிய ஜனதா பேசுறதெல்லாம் பொய் அப்படிங்கிறத இந்த ஒரிசாவில் இருக்கக்கூடிய அந்த தேர்தல் பிரச்சாரத்துல வந்துட்டு அவங்களே தன்னை வெளிப்படுத்திக்கிட்டாங்க. முழுமையாக வந்து ஒரு இனத்தின் மீது அவருடைய வெறுப்பை வந்து அவர் வந்து காட்டியிருக்கிறாரு. ஏற்கனவே வந்துட்டு அவர்களுக்கு வந்து தமிழ்நாட்டுல வந்துட்டு எந்த வாக்கு அவங்களுக்கு விழுகலை. தமிழ்நாட்டின் மீது இயல்பாகவே கோபம் உள்ள ஒரு கட்சி என்னன்னா பாரதிய ஜனதா கட்சி. எல்லா மாநிலத்திலையும் அவங்க சோபிச்ச போதும் கூட தமிழ்நாட்டுல வந்துட்டு ஒரு பேருக்கு கூட வந்துட்டு ஒரு எம்எல்ஏ தனிச்சு நின்று வாங்க முடியாது. அந்த அளவுக்கு வந்துட்டு அரசியல் செல்வாக்கிழந்த ஒரு கட்சியா தமிழ்நாட்டுல பாவிக்கப்படுகின்ற, தமிழ்நாட்டுல இன்னும் சொல்ல போனா பாரதிய ஜனதாவே ஒரு கட்சியாவே வந்துட்டு யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு அரசியல் செல்வாக்கு இல்லை, வாக்கு வலிமை இல்லை. ஆனா அந்த கோபம் எல்லாமே வந்துட்டு இன்னைக்கு ஒரிசாவில வந்துட்டு பிஜு ஜனதா தளத்தின் மீது என்ன கருத்தை விதைக்கணும், என்ன எதிர்கருத்தை விதைக்கணும்னு தெரியாம பிரதமர் மோடி அப்படி பேசிட்டு இருக்கிறாரு. சரி, பிரதமர் மோடி தான் அப்படி பேசுறாருன்னா உள்துறை அமைச்சர் amithsa, இந்த தேசத்துல எல்லா மாநிலத்தையும் நிர்வகிக்கக்கூடிய அதிகாரம் உள்ள ஒரு பதவி, மிக முக்கியமான ஒரு பதவி, உள்ளாட்சி அமைச்சர்ன்றது, உள்துறை அமைச்சர்ன்றது வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஒரு பதவி.
சார் இதே
அவர் என்ன சொல்றாரு, ஒரிசாவை தமிழர்கள் ஆள்வதா அப்படின்னு கேட்கிறாரு. ஏன் ஒரே தமிழர்கள் ஆளக்கூடாதா? அதற்கான தகுதி இல்லையா? நீங்க தானே சொல்றீங்க ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே கொள்கை, ஒரே மொழி, இப்படி எல்லாத்தையும் ஒரே கலாச்சாரம் அடிப்படையில எல்லாத்தையும் ஒன்னாக்கணும்னு சொல்லி உங்களுடைய கொள்கை முழக்கமா சொல்லி கடந்த 10 ஆண்டுகளா அதைத்தானே சொல்லி மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா.
இப்ப எந்த வகையில வந்துட்டு தமிழ்நாட்டு ஒரிசாவுல போய் வந்து தமிழர்களை குறை சொல்றீங்க? அப்ப இவர்களுடைய பதவிக்கு தகுந்தது போல எந்த விதமான பேச்சையும் பேசல. ஒரு பிரதமர் வந்து இப்படி பேசக்கூடாது, அங்க ஒரு இனக்கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு வந்துட்டு பேசிட்டு இருக்கிறாரு.
மதக்கலவரம், அது போக வந்து இனக்கலவரம் வேற.
ஆமா, இதே நபர் வந்துட்டு உத்தரப்பிரதேசத்துல பேசும்போது ராமர் கோயிலை இடிப்பாங்க இந்தியா கூட்டணி வந்துச்சுன்னா அப்படின்னு சொன்னாரு. புல்டோசரை வச்சு இடிப்பாங்களா?
ஆமா, அப்படி சொன்னாரு.
அப்படி பிதற்றல் பேச்சை பேசின பிரதமர் மோடி ஒடிசாவுல போகும்போது வந்துட்டு பூரி ஜெகநாதர் கோயிலினுடைய கருவூலத்தினுடைய சாவி வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு போயிருச்சு அப்படின்னு சொல்லி தமிழர்களை ஒரு திருடர்கள் போல வந்துட்டு அங்க வந்து பிம்பப்படுத்தி இருக்கிறார்.
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
இல்ல, அதுதான் இன்னைக்கு முதலமைச்சருடைய அது கடுமையான கண்டனம். நம்ம தமிழக முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு வெளிப்படையாக கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. குறிப்பா பிஜு ஜனதா தளமும் வந்து பாரதிய ஜனதாவும் வெவ்வேறு முகங்களா இருந்தாலும் ஒரே பார்வை தான் அவங்களுடைய பார்வை. ஆனா அதிலே வந்து அவர்கள் எந்த விதமான அரசியலை கையாளணும் அப்படின்றது தெரியாம இன அரசியலை முன்னெடுக்கிறாங்க.
ஓஹோ!
இப்ப என்ன பேசிக்கான ஒரு விஷயம்னா, என்ன அரசியல்னா, ஏதோ சும்மா அவங்க பேசிட்டு போல. பிஜு ஜனதா தளம் கட்சி வந்துட்டு அங்கே வந்து ஆட்சி அமைச்சு ஒரிசா மாநிலத்துல மிக வலிமையான ஒரு கட்சியா இருக்கு. அங்கே வந்து மிக செல்வாக்கு, மக்கள் செல்வாக்குள்ள முதல்வர் வந்துட்டு நவீன் பட்நாயக் அவரு தன்னுடைய நேரடியான அரசியல் வாரிசாக வந்து அங்கே ஏற்கனவே IAS இருந்து அங்கே வந்து பணி செஞ்சுக்கிட்டு இருந்த, பின்னாளில் வந்து பிஜு ஜனதா தளத்துல வந்துட்டு இணைஞ்சுக்கிட்ட தமிழ்நாட்டை தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட ஒரு தமிழர், பச்சை தமிழர்.
அது மதுரை,
அவர் மதுரைக்காரர், குறிப்பா மதுரை மேலூர்காரர். அவர் வந்துட்டு அன்னைக்கு வந்து பிஜு ஜனதா தளத்தினுடைய ஒரு ஆற்றல் மிக்க தலைவராக வளர்ந்துட்டார். தன்னுடைய அரசியல் வாரிசாக வந்துட்டு நவீன் பட்நாயக் அறிவிச்ச ஒரு நபர் வி.கே. பாண்டியன் அவர் பேரு, வி. கார்த்திகேய பாண்டியன் அவர் பேரு. அவர் அங்கே வந்து திருமணம் பண்ணிக்கிட்டு ஒரிசா மாநிலத்திலே வந்துட்டு அங்கே ஒரு IAS திருமணம் பண்ணிக்கிட்டு அங்கே வந்து குடும்பம் நடத்திட்டு இருக்கிறாரு. அங்கே வந்து அவருடைய வாழ்வை வந்து அங்கே அந்த மக்களுக்கான அரசியலை வந்து அவர் முன்னெடுத்துட்டு இருக்கிறாரு. அவங்களே அங்கே அர்ப்பணிச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அவர் மீது வந்துட்டு 1000 அரசியல் காழ்ப்புணர்வுகளை சொல்லலாம், 1000 அரசியல் கருத்துக்களை சொல்லலாம்.
அரசியல் ரீதியா சொல்லலாம்.
ஆனா இன அரசியலை வந்து முன்னெடுக்கிறார்ல, இன அடிப்படையில வந்துட்டு அவரை வந்துட்டு குறை சொல்வது அப்படின்றது வந்து அங்கே வாழக்கூடிய ஒரிசாவில் வாழக்கூடிய தமிழர்கள் மீதான வெறுப்பை வந்து அங்கே இருக்கக்கூடிய பூர்வீக குடிகள் காட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா?
ஆமா ஆமா. ஆமா ஆமா.
இதே ஒரு பிரதமர் பேசலாமா? ஒரு உள்துறை அமைச்சர் பேசலாமா? தமிழ்நாட்டுக்கு வரும்போது வந்துட்டு திருக்குறள் பேசி தமிழர்கள் அறிவாளிகள், உலக அரங்குல வந்துட்டு மிகப்பெரிய செல்வாக்கு உள்ளவங்க, உலகில் எல்லா நாடுகள்லையும் வந்துட்டு தமிழ் மொழி பேசுறாங்க அப்படின்னு சொல்லி தமிழின் பெருமையை பேசி இங்க ஓட்டு வாங்கணும்னு நினைக்கிற பிரதமர் மோடி அங்கே வந்து ஒரிசாவுல தமிழர்களை வந்து திருடர்களா வந்துட்டு சித்தரிச்சு காட்டுறாரு.
இல்ல, அவங்க கேக்குறதுல ஒரு லாஜிக் இருக்குல்ல. அதாவது ஒடிசா மாநிலத்துல வந்து ஒடிசா யாரு பூர்வீகமா கொண்டாங்களோ அவங்க ஆளுன்னு சொல்றதுல ஏதோ ஒரு சின்ன ஒரு லாஜிக் இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
ஒரு மாநில கட்சி பேசலாம், ஒரு மாநில கட்சி பேசலாம், அதுல வந்து அவர்களுடைய கொள்கை சார்ந்த விஷயமா இருக்கணும். ஆனா பாரதிய ஜனதாவுடைய கொள்கை என்ன? அவங்க பேசுற பேச்சுக்கும் அவர்கள் கொள்கைக்கும் தான் நான் பேசுறேன். இப்ப பேசின ரெண்டு பேரும் வந்துட்டு நாட்டின் பிரதம அமைச்சரும் உள்துறை அமைச்சரும். அப்ப அவர்களுடைய பார்வையில தமிழர்கள் எந்த மாதிரி சித்தரிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவர்கள் என்ன பார்வையில தமிழர்களை பாக்குறாங்க? பிஜு ஜனதா கட்சி மீது வந்துட்டு 1000 அரசியல் கருத்துக்கள் இருக்கும், 1000 எதிர்கருத்துக்களை பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு பாரதிய ஜனதாவுக்கு. ஆனா அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டு அப்படிங்கிறது வந்து ஒரு இனத்தின் மீதான வெறுப்பை விதைக்கக்கூடிய அளவுக்கு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க.
அப்ப வந்து தமிழ்நாட்டு இதே amithsaவும் இதே மோடி அவர்களும் தமிழ்நாட்டுல வந்து
மீண்டும் தமிழ்நாட்டுக்கு இதே பேச்ச தமிழ்நாட்டில் பேச முடியுமா அவரு? நான் என்ன கேக்குறேன், இந்தியாவுல இப்ப இந்திய நாட்டினுடைய பிரதமர், இந்திய நாட்டினுடைய உள்துறை அமைச்சர், இந்த ரெண்டு பேரும் வந்துட்டு ஒரிசாவுல இப்படி பிரச்சாரம் பேசிட்டாங்க. சரி, இதே வார்த்தையை தமிழ்நாட்டில் பேச முடியுமா? அப்ப இயல்பாகவே வந்து அவர்கள் தமிழர்களை வந்து மதிப்பதே கிடையாது அப்படிங்கிறது இதுல இருந்து வெட்ட வெளிச்சமா தெரியுது.
இல்ல அதான் சார், இப்ப நீங்க மதிக்க மாட்டாங்கன்னு சொல்றீங்க. ஆனா இதே amithsaவும் இதே மோடி அவர்கள் தான் தமிழ்நாட்டுல வந்து பேசுறப்ப தமிழர்கள் வந்து உயர்த்தி பேசுறாங்களா, ரொம்ப பெருமையா தானே பேசுறாங்க.
அதான் சொல்றேன், ரெட்டை வேஷம் போடுறாங்க. இதுதான் ரெட்டை வேஷம் போடுறது. எல்லாமே நடிகர்கள் தான். அவர் என்ன சொன்னாரு, அழகா வந்து பிரகாஷ்ராஜ் நடிகர் பிரகாஷ்ராஜ் வந்து அவர் அழகா வந்துட்டு ஒரு மேடையில சொன்னாரு, மோடி படத்தை காமிச்சு நீங்க என்ன அவரை பத்தி சொல்றீங்கன்னு கேட்டேன். நான் பணத்தை வாங்கிட்டு நடிக்கிறேன், அவர் பணம் வாங்காம நடிக்கிறாரு. உலகத்துல அவர் வந்து உலக நாயகன்ற பட்டமே வந்துட்டு மோடி கொடுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு சொன்னாரு. ரெட்டை வேஷம் போடக்கூடிய ஒரு நடிப்பை வந்துட்டு அவர்கள் காட்டிக்கிட்டு இருக்காங்க.
சார்.
இப்ப வாரணாசியில வந்து மோடி போட்டியிடுறாரு. வாரணாசி எங்க இருக்கு? உத்தரப்பிரதேச மாநிலத்துல இருக்கு. மோடியினுடைய சொந்த மாநிலம் எது? குஜராத்.
குஜராத்.
குஜராத்தில் பிறந்தவர் எதுக்கு வந்து உத்தரப்பிரதேசத்துல போட்டிடுறாருன்னு அங்க இருக்கிறவங்க கேட்க மாட்டானா? மண்ணின் மைந்தன் கேட்க கூடாதா? உங்க லாஜிக்கே சொல்றேன்.
கரெக்டு கரெக்டா.
அப்ப உங்களுக்கு வந்தா ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னியா?
கரெக்டு தான்.
வெளிப்படையான குற்றச்சாட்டு. நீங்க வாரணாசியில நிக்கிறீங்கல்ல, அரசியலமைப்பு சட்டம் உங்களுக்கு அனுமதி கொடுக்குதுல்ல, அதே போல வி.கே. பாண்டியன் வந்துட்டு ஒரிசாவுல போட்டியிடுவதற்கு என்ன தடை இருக்குது? அரசியலமைப்பு சட்டம் அவருக்கு வந்து உரிமை கொடுக்கும் போது அதை வந்து இப்படி விமர்சனம் செய்வதற்கு நீங்கள் யார்? அப்ப தமிழ்நாட்டை சேர்ந்த இங்க இருக்கக்கூடிய இந்த பாரதிய ஜனதா கட்சியில இருக்கக்கூடியவங்க எல்லாம் வந்து காரி துப்பணும். பிரதமர் மோடியா இருந்தாலும் சரி, உள்துறை அமைச்சர் amithsa இருந்தாலும் சரி, நீ எந்த முகத்தை வச்சுட்டு நீ தமிழ்நாட்டுல அரசியல் பண்ண போற?
இனி அடுத்து வர்றப்பல தான் நான் ஞாபகத்துக்கு வரும்.
ஆமா, நிச்சயமாக. நீ இங்க வந்துட்டு இனிமே திருக்குறள் பேசி நீ பெருமை பேச முடியுமா? இப்படி சொல்லிட்டு திருட்டு பட்டம் கொடுக்குறீங்க தமிழர்களுக்கு. தமிழ்நாட்டை சேர்ந்தவன் இன்னொரு மாநிலத்துல வந்துட்டு இன்னும் ஒரு அந்த அங்க இருக்கக்கூடிய அரசியல் கள நிலவரம் தெரியல, அவர் எங்கேயும் போட்டிடுறாரா அப்படின்ற விவரம் தெரியல. வி.கே. பாண்டியன் அங்கே எதுவும் மக்களவை தேர்தலில் போட்டிடுறாரா, அந்த விவரங்கள் எதுவுமே தெரியல. இருந்தாலும் அவர் சொன்ன கருத்து
பயப்படுறாங்க Tamil Nadu தமிழர்களை பார்த்து.
ஆற்றல் மிக்கவங்க, அறிவு ஜீவிகள்ங்க, அறிவாளிகள்ங்க.
<laughs>
இந்த மண்ணுக்கு வந்துட்டு பலவிதமான கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகத்தை கற்றுக் கொடுத்த தொல் தமிழர்களுங்க. இந்த மண், இந்த இந்த தேசத்தினுடைய பூர்வீக குடிகள்ங்க. அதனால வந்துட்டு அவர்களுக்கு இயல்பாவே அச்சம் இருக்கும். அதனாலதானே பாரதிய ஜனதா இங்க சோபிக்க முடியல. மத ரீதியாக நூற்றாண்டு காலத்தை வந்து கடந்த RSS, நூற்றாண்டை நெருங்கிட்டு இருக்க RSS தமிழ்நாட்டுல சோபிக்க முடியல. இன்னமும் வந்துட்டு RSS அப்படின்னு சொன்னோம்னா வெறுப்பை தானே வந்து இது பண்றாங்க. சங்கினா யாருன்னு ஒரு ஆட்டோ டிரைவர் சொல்றாரு. நாமெல்லாம் அண்ணன் தம்பி எல்லாம் ஒன்னா இருக்கிறோம், இப்போ இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர் எல்லாருமே மாமன் மச்சான் நல்லா இருக்கிறோம், நீ தனி நான் தனின்னு சொல்றவன் தான் சங்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில உன்னுடைய அரசியலை தோல் உரிச்சு ஒரு மண்சட்டியை போட்டு உடைக்கிற மாதிரி உடைச்சிட்டு போயிட்டான். இப்படி அரசியல் தெளிவுள்ள ஒரு நாடு Tamil Nadu.
நல்லா அச்சப்படுறாங்க.
அது அச்சப்படுறான். அது அச்சம் வந்து வெறுப்பாக மாறி நீ இது என்னதான் செஞ்சோம்னாலும் இவங்கிட்ட ஓட்டு வாங்க முடியல.
இப்ப amithsa அப்படி பேசியிருக்காரு, இதனால வந்து அந்த அங்க இருக்கிற தமிழர்களுக்கு எதுவும் பிரச்சனை எதுவும் வருமா?
நிச்சயமாக, நிச்சயமா. பாரதிய ஜனதாவுல இருக்கிறவங்களே தூண்டி விடுவாங்கல்ல, தமிழர்களுக்கு எதிராக வந்து கலவரம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அங்கே இருக்கக்கூடியவங்க வாக்களிக்கிறதுக்கு கூட வந்துட்டு அங்கே பாதுகாப்பு இருக்குமா அப்படின்ற சூழல் கேள்விக்குறியா இருக்கு.
கேள்விக்குறியா இருக்கும்.
ஏன்னா இனத்தின் மீதான வெறுப்பை விதைக்கும் போது அங்கே வந்து அவர்களுக்கு வந்து அந்த மாநில உரிமை வந்து அவங்களுக்கு அந்த சொந்த மொழிப்பற்று அதை வந்து கொண்டு வந்து அந்த அடிப்படையில வந்து மக்களை பிளவுபடுத்துற வேலை, இவங்களுடைய வேலையே வெறுப்பு அரசியல் தான்.
அது உண்மைதான். இலங்கையில அதான் நடந்துச்சு. ம், ம், ம்.
ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், பாரதிய ஜனதா கட்சினாலே வெறுப்பு அரசியல் தான், அதுதான் அவங்களுடைய மூலதனம்.
ம், ம். ம், ம், ம். ம், ம், ம்.
அதை வந்துட்டு ஒவ்வொரு இடங்களுக்கும் மாறுறாங்க.
ம், ம்.
இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் பெரும்பான்மையா இருந்தாங்கன்னா, இந்துக்கள் அங்க வந்து பெரும்பான்மையா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிராக கிறிஸ்தவர்களுக்கு எதிராக பேச்சாங்க பேசுறது.
ம். ம். ம், ம்.
இப்ப ஒரிசாவுல வந்து அங்கே வந்து இருக்கிற ரெண்டுமே வந்து இந்துத்துவ சிந்தனை உள்ள கட்சி, பிஜு ஜனதா தளமும் சரி பாரதிய ஜனதா தளமும் சரி.
ம், ம், ம். ம், ம், ம். ம், ம்.
அதனால பாரதிய ஜனதா கட்சி வந்துட்டு தெளிவா வந்து என்ன சொல்லுதுன்னா, அங்க வந்து இன அரசியலை பேசுது.
ம், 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 ம்.
அப்ப எவ்வளவு மோசமான நயவஞ்சகமான இரட்டை வேஷம் உள்ள நடிகர்கள் இந்த பிரதமர் மோடி அவர்களும் உள்துறை அமைச்சர் amithsa அவர்களும் அப்படின்னு தான்.
ம், ம், ம். இப்ப தமிழர்களுக்கு எதிராக இந்த மாதிரி ஒரு பேச்சு பேசியிருக்காங்க. ஸோ நீங்க அவங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து பர்சனலா சொல்றதா இருந்தா, இல்ல அரசியல் ரீதியா சொல்றதா இருந்தா நீங்க இறுதி என்ன சொல்லுவீங்க?
பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்கக்கூடிய சித்தாந்தம் என்பது வந்துட்டு முழுக்க முழுக்க மக்களை சுரண்டுகின்ற ஒரு அரசியல் தான். அதிகாரம் முழுமையும் வந்து அங்கே இருக்கக்கூடிய பார்ப்பனர்களுக்கு சேரணும், அதுதான் அதனுடைய இலக்கு. அவர்கள் இப்ப பேசிக்கிட்டு இருக்க அரசியல் போல ஒரே நாடு, ஒரே கொள்கை, ஒரே கலாச்சாரம், ஒரே தேர்தல், ஒரு கட்சி ஆட்சி முறை, இது கூட வந்து ஒரு போலித்தன்மையை காட்டக்கூடிய வகையில தான் நடந்திருக்கு. அதுதான் வந்து இந்த பிரச்சாரத்தினுடைய மூலமாக தெரிய வருது. என்னன்னா, இங்கே வந்து ஒரே நாடு, ஒரே கொள்கை, ஒரே கலாச்சாரம் சொல்லியிருந்தாருன்னா ஒரிசாவில் இருக்கக்கூடிய வி.கே. பாண்டியன் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், அவரு இந்தியாக்காரர் தானே நினைச்சிருப்பாங்க. ஆனா அப்படின்னு அவங்க நினைக்கல.
நினைச்சிருப்பாங்க.
இங்கே வந்து இனத்திற்கு எதிரான ஒரு முழக்கத்தை முன்வைக்கிறாங்க. அதனால பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய இது போன்ற தமிழர்களுக்கு எதிரான, தமிழர்களுக்கு மட்டுமல்ல எந்த இனத்திற்கும் எதிரான அரசியலை முன்னெடுப்பதை தவிர்த்திடணும். உங்களுடைய வெறுப்பு பிரச்சாரம் அப்படிங்கிறது வந்துட்டு இந்த தேர்தலில் எடுபடாது. ஏன்னா முழுக்க முழுக்க நீங்கள் மதத்தை மையமாக வைத்து அரசியல் பண்றீங்க, வெறுப்பை தான் விதைக்கிறீங்க, ஒன்னா இருக்கக்கூடிய மக்களை பிளவுபடுத்துகின்ற வேலையை தான் நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இனிமே வந்துட்டு உங்களுடைய அரசியல் இந்தியாவில் எடுபடாது.
நன்றி சார், நன்றி சார். பல்வேறான கருத்துக்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றி.
நன்றி.